ஏய்! ஏண்டா கண்ணு தெரியலடா உங்களுக்கு?
ம்.
இன்னைக்கு தான் கண்ணு தெரிஞ்சுதான் மலையறக்கு.
வரணும்னு நேரம் இருக்கும்போது வந்துடணும்.
ஏய்
ம். கூட்டி வரணும். இன்னைக்கு தான் இருந்திருக்கு, கூட்டி வந்துட்டீங்க.
டேய், ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு மலையா தாண்டா வர்றோம்.
ம். ம். ம்.
இந்த மொட்டை கோபுரத்தை அந்த பதினெட்டாம் படி கருப்பு இருக்கிறது உண்மையா இருந்தா
ம். பார்த்து பார்த்து பார்த்து. ம்.
இந்த மலை மேல இருக்கிற புல்லுமலையாண்டி அடிவாரத்தில் இருக்கிற வள்ளடி கருப்பேன் ஆத்தா சப்த கன்னிகம் வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு சரியான ஒரு நீதியை வழங்கி சரியான பாதையில அவளை வழி நடத்தணும்டா. ஆறுபட வீர முருகா, நீ தாண்டா முருகா. ஏய், நீ என்னிடத்துல வாடா, உனக்கு அங்க காத்திருக்குடா. உன்னை ஏமாத்தி இருக்கிற உனக்கான வழியன் உன்னை காட்டுறேன்டா. டேய், நீ இங்க இருந்து கோவக்கூடாதா, உன் மண்ணுல இருந்து கூவி இருக்கணும். கிழச்சென்னைக்கு வா, உனக்கு உள்ள படிய அளக்க சொல்றேன். இது பதினெட்டு படியும் ஏழு காரமச்சியும் என்னை ஆள்ற முடியும். வருவான். முருகா, உன் வேலாயுதம் முடியல.